போட்டோம்னா ஓடும்.
ஓடும்.
ம்.
அதை நம்ம ப்ரெஸ் பண்ணோம்னா நமக்கு என்ன ஸ்பீடு தேவை அந்த அளவுக்கு நம்ம இதில் வச்சுக்கலாம்.
ஓஹோ, அந்த அளவு இதில் வந்து இது பண்ணிக்கலாமா?
ஆமாம் ஆமாம் சார், ஆமாம் சார்.
இதெல்லாம் ரெகுலேட்டர் வச்சுருக்காங்களா?
அதெல்லாம் ரெகுலேட்டர் கொடுத்துருக்காங்க சார். சோலாரில் ஓடுறது, பேட்டரியில் ஓடுறதுக்கெல்லாம் வச்சுருக்காங்க சார் இப்போ.
சரி சரி சரி.
ஆமாம் சார். ஆ ஆமாம், சுற்றிட்டு இருக்கு சார்.
இது வந்து சுற்றிக்கிட்டே இருக்குமா? சரி.
கிராம தொழில்கள் மேம்பாடு திட்டத்தின் ஒரு பகுதியாக மின்சார மண்பாண்ட சக்கர திறன் மேம்பாட்டு பயிற்சி முத்துப்பேட்டையில் பத்து நாட்கள் நடைபெற்றது. அதில் கலந்து கொண்டு பயிற்சி பெற்ற இருபது நபர்களுக்கு மின் இயந்திரங்கள் வழங்கப்பட்டது. இந்த காணொலியை முழுமையாக தொகுப்பை காணலாம். இது போன்ற காணொலிகளை நம்ம சேனலில் பார்த்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் செய்து கமெண்ட் செய்ய உங்களுடைய கமெண்டை எதிர்பார்க்கிறோம். மற்றவர்கள் பயன்பெறவும் இதை ஷேர் செய்யலாம். நன்றி, வணக்கம்.
இந்த மண்பாண்ட பயிற்சி வந்து யார் கொடுத்தது, என்ன எந்த ஊரில் வழங்கினாங்க ஐயா?
சார் இது வந்து சார் மத்திய கவர்மெண்ட்டு ஒரு அறிக்கை கொடுத்தாங்க சார்.
சரி
அது வந்து திருவாரூர் மாவட்டத்துக்கு ஒரு ஏரியாவுக்கு ஒரு இருபது நபர்னு சொன்னாங்க சார்.
சரி.
அதை வந்து நம்ம கொஞ்சம் பண்ணி ஏற்பாடு பண்ணி நம்ம அதை ஆலங்காட்டுக்கு நம்ம மக்களுக்கு கொடுப்போம் அப்படின்ட்டு கொஞ்சம் முயற்சி பண்ணி ஆலங்காட்டுக்கு இந்த பயிற்சியை கொண்டாந்தோம் சார்.
ம் ம். சரி.
கொண்டாந்து பத்து நாள் வாத்தியார் போட்டு பயிற்சி கொடுத்தாங்க.
ம். சரி.
கொடுத்து எல்லாம் செயல்படுத்தினாங்க சார்.
ம்.
செயல்படுத்தி எங்களுக்கு ஆக வேண்டியது இந்த கருவி மண் மின் மண் வீலு, அதாவது கரண்ட் மோட்டார் வச்ச வீலு, மண்பாண்டம் செய்கிறது சார்.
என்ன செய்யறதுக்கு? மண்பாண்டம் செய்யறதுக்கு. மண் பானை, வேற என்ன உதிரி பாகம் என்னென்ன செய்வீங்க?
ஆமாம், அதில் மண்பாண்டம் கையால் செய்கிறது பூரா இதில் செய்யலாம் சார். எல்லா ஐட்டமும் செய்யலாம்.
சரி.
அதுக்கான மிஷின் இது வந்து எங்களுக்கு கொடுத்துருக்காங்க.
இது வந்து மின்சாரம் மூலமா இயங்குறது.
இரு ஆமாம், மின்சாரம் மூலியமாக இயங்குறது சார்.
சரி சரி
இருபது நபருக்கு கொடுத்துருக்காங்க. இப்போ அடுத்த அடுத்தது சில சலுகைகள்லாம் இதில் கொடுக்குற சொல்லியிருக்காங்க.
சரி
அதையும் வாங்குறதுக்கு வாங்கி கொடுக்குறதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கிறோம்.
சரி சரி.
இது சம்மந்தமாக எங்களுக்கு
இந்த அமைப்பு எதுவும் வச்சிருக்கீங்களா நீங்க?
அமைப்பு ஆமாம் ஆமாம் சார்.
மண்பாண்ட உற்பத்தியாளர்கள்னு வச்சிருக்கீங்களா?
அமைப்பு சங்கம் தலைவர் இருக்காங்களா சார், மாநில தலைவர் ஐயா தேவராசன் ஐயா இருக்காங்க.
சரி
அவங்க தலைமையிலையும் மாவட்ட தலைவர் ரவி தலைமையிலையும் இங்கே முத்துப்பேட்டை பிளாக்ல உள்ள நான் கருணாநிதி தலைமையிலையும் இதை வரவழைச்சி இதுக்கு எங்கள் மக்களுக்கு இதை பயன்படுத்தி கொடுத்து இந்த பயிற்சியை கொடுத்து இதை வாங்கி கொடுத்துருக்கோம் சார்.
சரி. ம் ம் ம். சரி சரி. இந்த நிகழ்ச்சி, இந்த இது பயிற்சி கொடுத்ததுக்கு மூலமா உங்களுக்கு வந்து தொழில் மேம்படுத்துறதுக்காக கொடுத்துருக்காங்க.
இப்போ என்ன ஆ கொடுத்துருக்காங்க சார், கொடுத்துருக்காங்க.
சரி சரி.
இன்னும் வளர்ச்சிக்கு வர்றதுக்கு எங்கள்கிட்ட இடம் கேட்டிருக்காங்க.
ம்
நாங்கள் செட்டு போட்டு தர்றோம், இன்னும் சில என்ன கருவிகள் வேணும், இந்த மண் அரைக்கிறதுக்கு மிஷின் வேணும்னு இருப்போம், அதெல்லாம் தர்றேன்னு சொல்லியிருக்காங்க.
ம் ம் ம். சரி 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 சரி
அதுக்கெல்லாம் ஏற்பாடு ஆகிட்டு இருக்கு சார். இது ஃபஸ்ட்டு கட்டம். இது அடுத்து அடுத்து என்ன தர்றேன்னு இருக்காங்க, அதுக்கு ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
சரி சரி. முதல் கட்ட பயிற்சியாக இதை பண்ணுறாங்க.
ஆமாம் சார், ஆமாம் சார். ஆ பண்ணுறோம் பண்ணுறாங்க சார்.
அடுத்த கட்டமாக வந்து அடுத்த அடுத்தது செய்யணும்னு சொல்லியிருக்காங்க.
வரேன், வருது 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 சார், வருது சார்.
சரி சரி சரி.
ஆமாம் சார், ஆமாம் சார்.
இது
இதுக்கு எங்கள் மாநில தலைவர், மாவட்ட தலைவர் மற்றும் எல்லாருக்கும் இதுக்கு நன்றி கூறி நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம் சார்.
ம்.
சரி சரி.
ஆ
இந்த ஆலங்காடு பயிற்சியில வந்து எத்தனை பேர் கலந்துக்கிட்டாங்க ஐயா?
இருபது பேர் சார்.
இருபது பேர்.
இருபது பேருங்கிறது நாங்கள் ஒரே இடத்துல போடக்கூடாதுன்னு எங்கள் மக்கள் இங்கே நிறையா பேர் இருக்காங்க சார்.
சரி
அதனால் சுந்தரம் தம்பிக்கோட்டை கீழக்காட்டில் ஒரு நாலு நபர், இடையூறு சங்கத்தில் ஒரு நபர், பாக்கி பதினஞ்சு பேர் ஆலங்காட்டில் சார்.
சரி சரி சரி.
இருபது நபர் போட்டிருக்கோம் சார்.
முத்துப்பேட்டை வட்டாரத்தில் முழுவதும் பண்ணியிருக்காங்க.
முத்து ஆமாம் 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 முத்துப்பேட்டை வட்டம்
மத்திய அரசு மூலம் திறன் மேம்பாட்டு பயிற்சியில மின் மூலமா மின் வீல் மூலமா மண்பானைகள் செய்யறதுக்கு பயிற்சி கொடுத்துருக்காங்க.
ஆ பண்ணியிருக்காங்க சார். மின் வீலு மின் பயிற்சி செய்யறதுக்கு பயிற்சி பயிற்சி சார், பயிற்சி சார்.
இது ரொம்ப பயனுள்ளதா இருக்குமோன்னு நினைக்கிறீங்களா?
கடுமையான பயன் உள்ளது சார், பயன் உள்ளது சார் இது.
சரி சரி. இது கையாலேயே செஞ்சுக்கிட்டு இருக்கிறது கொஞ்சம்.
ஆ கையால் சுற்றி செய்யணும் சார்.
சரி
இது வந்து இப்போ எங்களுக்கு கரண்ட்னா கரண்டில் சொல்கிறதோட ஓடும், நம்ம பாட்டு கொஞ்சம் சிரமம் இல்லாமல் இதை செய்யலாம் சார்.
சரி சரி.
ஆ
இதுல பயனாளிகள் இங்க இருக்காங்கல்ல, அவங்க கிட்ட கேட்போமா?
ஆமாம் சார். ஆ கேளுங்க சார், கேளுங்க சார், கேளுங்க சார்.
சரி.
ஆ
நீங்க கலந்துக்கிட்டீங்களாம்மா? உங்க பேரு?
ஆமாம் சார். என் பேர் சிந்தனை செல்வி.
சரி, என்ன பயிற்சி கொடுத்தாங்க?
எங்களுக்கு வந்து பத்து நாள் ட்ரைனிங் வந்து இந்த மண்பாண்டம் இதெல்லாம் செய்கிறது கற்றுக் கொடுத்தாங்க.
சரி.
அகல் விளக்கு, சட்டி, சின்ன சின்ன பிள்ளைய விளையாட்டு சாமான் அதெல்லாம் செஞ்சு மண்ணுலேயே தான் எல்லாம் செய்கிறது.
ம் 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 இதான் மண் மான மண் செய்யறதுக்கான பயிற்சி.
ஆமாம் சார்.
சரி, ஏற்கனவே என்ன இதில் நீங்கள் செஞ்சுக்கிட்டு இருந்தீங்க?
நாங்கள் வந்து எங்கள் வீட்டில் அவங்க செஞ்சு வைப்பாங்க.
ஐயா
நாங்கள் எல்லாமே வந்து சட்டி, எண்ணெய் சட்டி, காது வைக்கிறது, காதில் ஆமாம் கையிலே தான் செய்யணும்.
சரி, எல்லாம் கை மூலமாக செய்யணும்.
அவங்க செஞ்சு வச்சுட்டாங்கன்னா காது இது வைக்கிறது, கல் போடுறதுக்கு அதை ஃபினிஷிங் ஒர்க்கு ஃபுல்லாக பண்ணணும்.
ம் சரி, எல்லாம் பெண்கள் தான் செய்யணுமா?
ஆ எல்லாமே ஆமாம்.
சரி சரி. இப்போ பயிற்சி கொடுத்தது வந்து உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்துச்சா?
ஆமாம் சார், கண்டிப்பாக சொல்லி கொடுத்தாங்க, நல்லா சொல்லி.
எல்லாம் சொல்லி கொடுத்தாங்களா? எப்படி ஏற்கணும், இந்த மிஷினை ஏற்கணும் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லி கொடுத்தாங்களா?
ஆமாம், அதெல்லாம் சொல்லி கொடுத்தாங்க. முன்னாடி நாங்கள் வந்து அந்த அவங்க செஞ்சு வைக்கிறத அருவாக்குறதோட விட்டுட்டோம். இப்போ வந்து லேடிஸ் வந்து எல்லாருமே மண் எப்படி வைக்கிறது, அதில் எப்படி செஞ்சு பழகுறதுன்னு கொஞ்சம் கற்றுக்கிட்டோம் அதில்.
சரி. ம் சரி சரி. இது பிரயோஜனமாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க.
ஆமாம், இது வீல் கொடுத்ததுனால எங்களுக்கு நல்லா கண்டிப்பாக ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது.
சரி, இதை யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதை ஆர்கனைஸ் பண்ண தலைவருக்கு நன்றி சொல்லுங்க.
ஆமாம், எங்கள் இந்த மிஷின் வாங்கி கொடுத்து எங்கள் தொழிலை வந்து இன்னும் மேம்பாட்டு மேலே மேலே கொண்டு போகிறதுக்கு உதவி செய்த மாநில தலைவர் தியாகராஜன் ஐயா அவர்களுக்கும், மாவட்ட தலைவர் ரவி அவர்களுக்கும், எங்கள் உள்ள எங்கள் ஊர் கருணாநிதி அண்ணன் அவர்களுக்கும் நன்றி
ம் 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 நன்றியே தெரிவிச்சுக்கிறீங்க.
நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.
சரி, அந்த மிஷினை கொஞ்சம் பார்ப்போமா? என்ன மிஷின் கொடுத்தாங்க அப்படின்னு.
ஆ சரி, ஆ சரி சார்.
எங்கே இருக்குது அந்த மிஷினு?
இந்தா இருக்கு.
சரி, இதில் வந்து என்னென்ன இது இருக்குது? கரண்ட்டுல செய்யறதுக்கு உள்ளது இருக்குது.
ஆமாம் சார், இதான் ஆன் பண்ணணும்.
சரி, எடுத்து காமிங்க இதை.
ஆ சார், இப்போ இது சார்
இப்படி.
இங்கே அப்படிதான்.
ப்ளக்கு கரண்டில் சொல்லிட்டு சார், கரண்ட்டு இந்த ஷார்ட் இருக்குது சார்.
ம்
ஏ ட்ரிப்பு போட்டுவிட்டோம்னா திரும்ப ஓடும் சார், ஓடும்.
சரி, இதை போட்டோம்னா ஓடும். ம்
அதை நம்ம ப்ரெஸ் பண்ணோம்னா நமக்கு என்ன ஸ்பீடு தேவை அந்த அளவுக்கு நம்ம இதில் வச்சுக்கலாம்.
ஓஹோ, அந்த அளவு இதில் வந்து இது பண்ணிக்கலாமா?
ஆமாம் ஆமாம் சார், ஆமாம் சார்.
இதெல்லாம் ரெகுலேட்டர் வச்சுருக்காங்களா?
அதெல்லாம் ரெகுலேட்டர் கொடுத்துருவாங்க சார். சோலாரில் ஓடுறது, பேட்டரியில் ஓடுறதுக்கெல்லாம் வச்சுருக்காங்க சார் இப்போ.
சரி சரி.
ஆமாம் சார்.
ஆ ஆமாம், சுற்றிட்டு இருக்கு சார்.
சரி, இது வந்து சுற்றிக்கிட்டே இருக்குமா? சரி சரி.
சரிங்க, அது பாட்டு போட்டு விட்டா சும்மா ஜம்முன்னு ஓடும்.
ஓஹோ, சரி சரி.
ஆ ஓடும்.
ஒரு நாள் நம்ம பய இது செய்யும் போது எடுத்து போடுவோம்.
எடுத்து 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 சார், எடுத்து சார், எடுத்து சார்.
இப்போ வந்து பயனாளிகளுக்கு வந்து பெரிய நல்ல திட்டமாக மத்திய அரசு கொடுத்துருக்கிறது நம்ம பாராட்டுவோம்.
ஆமாம் சார், கண்டிப்பாக சார்.
தொடர்ந்து அவங்களோட உதவி இந்த மக்களுக்கு கிடைக்கணும்னு கேட்டுக்கிட்டு
ஆ
இந்த பேட்டி கொடுத்த கருணாநிதி வேளாளர் அவர்களுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.
சரி, ஓகே ஓகே.